குழு நண்பர்களுக்கு வணக்கம். ஒன்று ஒன்று இருபத்தி நாலு இது மற்றும் ஒரு பதிவு. நவீன வேளாண்மையின் வெற்றிக்கும் பாரம்பரிய வேளாண்மையினுடைய தோல்விக்கும், அதாவது ஏன்னா ரசாயன உரம், பூச்சி மருந்து அல்லது இயற்கை இடுபொருட்கள் இதெல்லாம் செஞ்சு வளர்க்குற இந்த வேளாண்மை எப்படி உயர்வாயிற்று, பாரம்பரிய வேளாண்மை எப்படி தோற்று போயிற்று அப்படிங்கிறதுக்கான ஒரு உதாரணம் இது. இது வந்து இதுவும் வந்து சு திரு சுரேந்தர் அவங்களுடைய இடத்துல தான் இருக்கும். தூரத்தில் தெரியறது, பக்கத்தில் தெரியறது தான் சுரேந்தரோட வயல். அங்கே வந்து நம்ம நிரந்தரமாக நல்ல நீரை உருவாக்குறதுக்கான முயற்சி இருக்க இருக்கும். சரிங்களா? அது தெரியுது. இது அப்படியே சுரேந்தரோட வரப்பை கடந்து இந்த பக்கம் வந்தீங்கன்னா இந்த நிலம் நவீன ரக பயிர் வச்சுருக்கிறாங்க. இவங்க ரசாயன உரம் போட்டிருக்கிறாங்க, களை எடுத்திருக்கிறாங்க, பூச்சி மருந்து அடிச்சிருக்கிறாங்க, எல்லாம் செஞ்சுருக்கிறாங்க. இதில் பயிர் நிச்சயமாக சுரேந்தரோட பயிரை விட நல்லா வளர்ந்துருக்கு. ஆடு மாடு மேயாமல் பார்த்துக்கிறாங்க. சுரேந்தர் நெல்லை விதைச்சிட்டு ஊருக்கு போயிட்டார். அந்த நிலத்துல களை எடுக்கலை, தண்ணி வந்து மழை நீர் மட்டும் முழுசாக நிற்கிது. இவங்களுக்கு இந்த மாதிரி மழை தொடர்ந்து பே பொழிஞ்சு வாய்ப்பு கிடச்சி ரசாயன உரம் போட முடிஞ்சால் இந்த மாதிரி பயிர் வச்சுருவாங்க. அதுக்கும் பக்கத்திலேயே இதுக்கும் பக்கத்திலேயே ரசாயன உரமே என் வாழ்நாளில் போடக்கூடாதுன்னு சொன்ன திரு சுரேந்தர் இருக்காங்க. சரியா? இதுலேயும் தண்ணி நிற்கிது, இதுலேயும் தண்ணி நிற்கிது. இவங்களும் மழை நீரை நிறுத்திருக்காங்க. இந்த பயிருக்கு கொஞ்சமாக போதுங்கிற அளவு. இதில் வந்து நீங்கள் பார்க்குறதெல்லாம் பம்பு செட்டு தண்ணீர் கிடையாது. இந்த நெல்லுலாம் வந்து மிக நெருக்கமாக மிக குறைந்த கிளைகளோடு இருக்குது பாருங்கள். கிளைகள் வந்து அவ்வளோவா இருக்காது. இந்த நெல் பாரம்பரிய நெல், ஆத்தூர் கிச்சடின்னு நினைக்கிறேன், விதைச்சிருக்காரு. எவ்வளோ கிளைகள் இருக்குது பாருங்கள். நீர் இல்லாத நிலத்துல ஒரு நெல்லில் எத்தனை கிளைகள் வந்திருக்குன்னு பாருங்கள். சரியா? இதில் கோரை இருக்குது பாருங்கள், கோரை புல் இது நிறையா வளர்ந்துருக்கு. இது பாருங்கள், நிறைய இடங்கள்ல இந்த நெல்லு குத்து அருமையாக வந்திருக்கு. இந்த கோரைகள் என்ன செய்யும்னா, இந்த மாதிரி நெல் மாதிரி நிறைய கிளைகளோட வராது. ஒரு கோரை ஒரே ஒன்று தான் கிளம்பும். ஒரு நெல் கிளம்புச்சுன்னா பல கிளைகளோட வரும். ஒரு நெல் கிளம்புச்சுன்னா பல கிளைகளோட வரும். ஆனால் ஒரு கோரை கிளம்புச்சுன்னா ஒன்றே ஒன்று தான் வரும். ஆனால் என்ன செய்யும், நகர்ந்து பக்கத்தில் இன்னொரு கிளையை வச்சுக்கும், நகர்ந்து இன்னொரு கிளை, சம இடைவெளியில் நிறைய கிளைகளை பூமிக்கு கீழே நகர்ந்து நகர்ந்து வச்சுக்கிட்டே போகும். அதனால தான் கோரை காடுன்னு சொல்லிடுவாங்க. நெல் கிளம்புச்சுன்னா ஒரு இடத்துல கிளம்புனாலே பல கிளைகளோட கிளம்பும். அதனால் எட்ட தூரத்தில் மட்டுமே நெல் இருந்தால் போதும். ஆனால் கோரை மிக நெருக்கமாக கிளம்பும், இடத்த அடைச்சிக்கிட்டே வரும். கோரை இடுக்கலெல்லாம் கூட அந்த நெல் எவ்வளோ போராட்டத்துக்கு இடையில் போராட்டத்துக்கு இடையில் எவ்வளோ களைகளோடு வருதுன்னு பாருங்கள். களைகளுக்கு இடையில எத்தனை கிளைகள் விட்டுட்டு வருதுன்னு பாருங்கள். இதை நான் எதுக்காக இந்த பதிவை எடுக்கிறேன்னு கேட்டிங்கன்னா, இந்த மாதிரி கோரை வயல்களில் கூட கோரையை எடுக்க முடியலன்னா கூட இந்த நெல் பயிர் விதைச்சா அந்த நெல் பயிர் போராடி தன்னை நட்டவனை பாதுகாக்கணுங்கிறதுக்காக ஒரு இடத்துல பக்கத்து இடத்துல நகர்ந்து போய் கிளை விடலைன்னாலும் ஒரே இடத்துல, ஏன்னா ஒரு இடத்துலையே அவன் பத்து கதிர் இருபது கதிர் அடுக்க முடியும் இல்லையா? ஏன்னா நிறைய கிளைகள் இருக்கு இல்லையா?
ஒரு இடத்துல அறுத்தாலே பல கதிர்கள் கிடச்சிரும், வைக்கோல் கிடச்சிரும். பல இடங்களை தனித்தனியாக தேடி அறுக்க வேண்டாம். அப்போ எவ்வளோ ஒரு உயர்ந்த தொழில்நுட்பத்தோட நெல் விளை வந்திருக்குன்னு பாருங்கள். ரெண்டாவது, சில இடங்களில் நெல் உழுந்திருந்தால் கூட மீதியான இடங்களில் உள்ள சத்துக்களை எல்லாம் எடுத்துட்டு ஒரே இடத்துல பல கதிர்களை அது உருவாக்குது. ஒரே இடத்துல பல கதிர்களை அது உருவாக்குது. சரியா? இது ஒரு. அப்புறம் எவ்வளோ தண்ணீர் இருந்தாலும் இந்த கோரை பங்கில் பக்கத்தில் தான் சுரேந்தர் விதைச்ச மாப்பிள்ளை சம்பா உருவாயிருக்கு. அங்கே ஏன் இவ்வளவு கோரைகள் கிளம்பல? பூமியில் சூடு படுற அளவுக்கு தண்ணீர் நின்றுதுன்னா, நல்ல வெளிச்சமும் சூடும் படுற அளவுக்கு தண்ணீர் நின்றுதுன்னா இந்த கோரைகள் வளர்றதை தடுக்கவும் முடியாது. அதனால் நிறைய நீர் நின்றுச்சுன்னா அங்கே களைகள் கிளம்பாது. நீரை களைக்கொல்லியாக நம்ம பயன்படுத்துகிறோம். இவங்கெல்லாம் ஏன் தண்ணீரை வடித்தாங்கன்னா, நவீன கால நெல் ரகங்களுக்கு ரசாயன உரம் போட்டு அது தண்ணியில் மூழ்கிச்சுன்னா கண்டிப்பாக செத்துரும், சுவாசிக்க முடியாது அதால். ஆனால் பழைய கால நெல் ரகங்கள், நீளமான நெல் ரகங்கள், உயரமான நெல் ரகங்கள் எவ்வளோ தண்ணி இருந்தாலும் மேலே எழும்பி வந்துகிட்டே இருக்கும், அல்லிக்கொடி தாமரை கொடி போல். அதனால் இந்த நெல் ரகங்கள் நிறைய நீர் நின்னாலும் தாங்கும். அந்த நிறைய நீர் நிற்கிறதுனால எதிர்வரும் கொடையில் தரையில் தண்ணி வைக்கிறதுனால கடலில் இருக்கிற வெப்பத்தை விட தரையில் வெப்பம் அதிகமாக இருக்கிறதுனால நிறைய நீராவி உருவாகும், மேகக்கூட்டங்கள் உருவாகும். மேகக்கூட்டங்கள் நிறைய உருவாச்சுன்னா மழை நிறைய பொழியும். சரியா? மழையை உருவாக்குறதுக்காக விவசாயிக்கு ரொம்ப எளிமையாக இருக்கணுங்கிறதுக்காக சில நூறு நெல்மணிகள் உழுந்திருந்தா கூட பல கிளைகளோட கிளம்பி பல கிளைகளோட கிளம்பி நிறைய விளைச்சலை கொண்டு வரணுங்கிறதுக்காக பாரம்பரிய நெல் ரகங்கள் உருவாக்கப்பட்டது. இது மிக அவ்வளவு அதிகமான கிளைகள் விடாது. ரசாயன உரங்கள் போடுறதன் மூலமாகவும் பூச்சி மருந்துகளை தெளித்து இரவும் பகலும் அதை பாதுகாக்கிறதன் மூலமாகவும் மிக அதிக விளைச்சலை இது உண்டாக்கி கொடுக்குது. சரியா? இதில் வந்து நிறைய தண்ணீர் வச்சோம்னா இந்த பயிருக்கு ஆபத்து. ரெண்டு அடி மூணு அடிலாம் வச்சா இது ரெண்டு அடி மூணு அடிலாம் தண்ணியை நிறுத்தணுங்கிறதுக்காகவும் மேகக்கூட்டங்களை உருவாக்குறதுக்காகவும் குறைச்சலான நெல்மணிகளில் பல கிளைகளோட எழும்பி நிறைய விளைச்சலை கொண்டு வரணுங்கிறதுக்காகவும் பாரம்பரிய நெல் ரகங்கள் உருவாக்கப்பட்டது. களைகள் முளைக்கக்கூடாதுங்கிறதுக்காகவும் நிறைய நீர் நிறுத்தப்பட்டது. அதை தான் இப்போ நம்ம இங்கே முந்தின பதிவில் பார்த்தோம். சரியா? இப்போவும் தொடர்ந்து பார்க்க போகிறோம். இந்த மாதிரி களைகள் வந்துட்டால் என்ன பண்ணுறது? சரி, தெரியாமல் விதைச்சிட்டோம், களை இருக்குது வயலில், நீர் நிறுத்த வாய்ப்பு இல்லை, அப்போ என்ன செய்யறது அப்படிங்கிறதுக்காக இன்னும் ஒரு யோசனை இருக்குது. அது என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த களைகள் அதிகமாக இருக்கிற இடத்துல இந்த கோரைகளை மட்டும் அறுத்து விட்டுருப்பாங்க பாருங்கள். இதை அறுத்துருக்காங்க பாருங்கள். இந்த கோரைகள் மட்டும் அறுத்து விட்டாலே இந்த பயிர் வந்து செழிப்பாக வளரும். பார்த்தீங்கன்னா தெரியும், நல்ல கிளைகள். ஏன்னா அது மூச்சு விடாமல் போயிட முடியாமல் போயிடுதா. அந்த வாழை மரத்தை வெட்டிட்டா, தார் போட்ட வாழை மரத்தை வெட்டிட்டோம்னா அப்புறம் அந்த மரம் துளுக்காது. தார் இல்லாத மரம் தான் துளுக்கும் இல்லையா? இந்த பூக்களோட அதை கிடக்கு பாருங்கள்.
இந்த மாதிரி பூத்து வந்துருச்சுன்னா கூட நீங்கள் அதை வெட்டிட்டீங்கன்னா நல்ல செழிப்பாக வரும், நெல்லெல்லாம் வரும். இப்போ பாருங்கள், இது வந்து சுரேந்தரோட வயல் தான். இதில் தண்ணி நீரை நிறைய நிறுத்த முடியல அவரால். ஆனாலும் இந்த மிக நெருக்கமான கோரை ஆனாலும் கூட இந்த நெல் பயிரெலாம் வரதை பாருங்கள், எவ்வளோ கிளைகளோட வந்துட்டு இருக்கு பாருங்கள். எதுவுமே செய்யலை, நடவு அடுத்தது அறுவடைங்கிற இடத்துல தான் நிற்கிறாரு சுரேந்தர். அவங்கெல்லாம் ரசாயன உரம் போட்டிருக்காங்க, பூச்சி மருந்து அடிச்சிருக்கிறாங்க, களை எடுத்துருக்கிறாங்க. இவர் அதெல்லாம் செய்யலை. ஆனால் கதிர் வந்துட்டுருக்கு. பாருங்க, வந்த வரைக்கும் லாபம், அவ்வளோதான். இவருக்கு நஷ்டமே கிடையாது. விதைச்சிருக்கிறாரு, அடுத்தது அறுக்க போகிறாரு. பாருங்கள், நிறைய கதிர்கள் இருக்குது தூரத்தில், இங்கே தான் தெரியல. ஆனால் தண்ணீரை ஒரு அளவுக்கு மேலே, இதில் வந்து ரொம்ப கொஞ்சமாக இருக்குது தண்ணீர் இல்லையா? நெல் பயிரில் இதில் வந்து ஒரு அரை அடிக்குள்ளே தான் தண்ணீர் இருக்கும். இதில் இதே தண்ணீர் இதே தண்ணீர் இந்த பாருங்கள், ஒரு அரை அடிக்குள்ளே தான் இருக்குங்க பாருங்கள். இவ்வளோ தான் தண்ணீர் இருக்குது. இதை பார்த்தீங்கன்னா தெரியும், இவ்வளோ தான் தண்ணீர் இருக்குது. என் கையை பார்த்தீங்கன்னா தெரியும், இவ்வளோ தான் தண்ணீரே இருக்குது, தரையில் இருக்குது கை. இதுவே தண்ணீர் வந்து ஒரு அடி அல்லது ஒன்றரை அடி நின்னா ஒரு களை கூட முளைக்காது, கோரை கிளம்பாது. அதற்கான ஆதாரத்தை மீண்டும் ஒரு தடவை காட்டுறேன் கண்ணுக்கு எதுக்க. இதுவும் நெல் விதைச்ச வயல் தான், இதுவும் நெல் விதைச்ச வயல் வயல் தான். கிளைகள் நிறையா இருக்குது, ஆனால் இங்கே கோரைகள் அதை விட நிறையா இருக்குது. அதாவது களைகள் நிறையா இருக்குது. நெல்லுக்கு கோரைகளுக்கு இடையில தான் போராட்டமாக தான் இங்கே உள்ள நெல் பயிரோட வாழ்க்கை இருக்குது. அதனால தான் பார்த்திங்கன்னா நெல் பயிர் இந்த கோரைக்கு இடையில இருக்கிறது ஒரு போராட்டத்துக்கு இடையில தான் வாழும். ஏன்னா கோரை என்ன செய்யும், நகர்ந்து நகர்ந்து நெல்லை சுற்றிரும், மிக நெருக்கமாக என்ன செய்யும், கிளைகளை உருவாக்கிடும். நெல் பயிர் பல கிளைகளை ஒரு இடத்துல உளுந்து முளைக்கிறதன் மூலமாக உருவாக்கும். நெல் பயிர் ஒரு இடத்துல உளுந்து பல கிளைகளை உருவாக்கிட்டு வாழும். ஆனால் கோரை புல் என்ன செய்யும், நகர்ந்த ஒரு ஒரு செடியும் ஒரு ஒரு செடியாக தான் கிளம்பும். கிளைகளை நகர்த்தி நகர்த்தி தனித்தனி கிளையாக உருவாக்கிடும். அதனால் கோ நெல் பயிரை சுற்றி பின்னி பிணைஞ்சிரும். அது சுவாசிக்க முடியாமல் விரிய முடியாமல் சத்துக்களை நிறைய உறிஞ்சி வேகமாக வளர்ந்துடும். அது இந்த மண்ணிலேயே இயற்கையாக தானே உழுந்து உழுந்து வளர்கிறதுனால அதற்கு நோய் எதிர்ப்பாற்றலும் மற்ற மற்ற இதுவும் வந்து கூட வாய்ப்புகள் கூட. எந்த சூழ்நிலையிலும் தங்களை அழிய அழிய துளுத்துக்கிட்டே இருக்கிறது இல்லை அது. அதனால் அதுக்கு அழிக்கணும்னா ஒரே வழி செயற்கையாக நம்ம நிறுத்துகிற தண்ணீர் மட்டும்தான்.
நெல்லுக்கு நீரை கட்டுன்னு சொன்னேன். நிறைய தண்ணீர் இருந்தா களைக்கொல்லி அடிக்க வேண்டாம், களைகளை கட்டுப்படுத்திடலாம். நெல் பயிர் வந்து நிறைய கிளைகளோடு உருவாகும் அப்படின்னு நான் சொன்னேன். இங்க பாருங்க, இதுல இங்க பாருங்க, என்னுடைய கால்கள் முழங்கால் மறைஞ்சிருக்குது. முழுசா பெய்த மழை நீர் தான் இது. இதுல பாருங்க எவ்வளவு தண்ணி நிக்குதுன்னு. ஒரு இடத்துல ஆழமான இடத்துல நிறுத்தி நான் ஏமாத்தி எடுத்துட்டேன்னு நினைக்காதீங்க. இந்த ஆண்டு பெய்த மழை நீர் சேகரிக்கப்பட்டிருக்குங்க. நான் நடக்கிறேன் பாருங்க. இதுல இதுல இதுவும் வந்து மானாவாரியா விதைச்சதுதான். இதுல தண்ணீரே இல்லை. முளைச்சி வந்த நல்ல தூரத்துல தெரிகிற அந்த காலனி தெரு, அதுல இருக்கிற ஆடு மாடுகள் எல்லாம் மேய்ஞ்சிக்கிட்டே இருந்தது. அப்பவும் நான் பதிவு எடுத்து போட்டிருந்தேன். அது மேய மேய, ஏன்னா தண்ணீரே இல்லை, எப்போதோ பெஞ்ச மழையில துளுத்து வந்துட்டு அது மேய்ஞ்சது போக, மேய்ஞ்சி செத்தது போக, திருப்பி தண்ணீர்ல துளிர்த்து வந்த நெல் இது. ஆனா களைகளே இல்லை பாருங்க. நீரை வந்து விவசாயி களைக்கொல்லியா பயன்படுத்தினான் உழவன் ஒரு காலத்துல. ஆனா அவ்வளவு நீரை சேமிச்சான். அவ்வளவு நீரும் கடலுக்கு போகாம தடுக்கப்பட்டு, அந்த காலத்துலலாம் பம்பு செட்டே கிடையாது. மழை பெஞ்சா மட்டும்தான் தண்ணி பூமிக்கு. அந்த நீரை காலங்காலமா சேமிச்சு ஆயிரக்கணக்கான நெல் ரகங்கள். ஏன்னா மித்த எந்த பயிலையும் நீரை நிறுத்த முடியாது. நீரை நிறுத்தி ஒரு அடி ரெண்டு அடி ரெண்டரை அடி தண்ணி நின்னாலுமே பாருங்க எவ்வளவு தண்ணி நிக்குதுன்னு. நிச்சயமா என்னுடைய தோ தோ முழங்காலுக்கு மேல வந்துருச்சு. இவ்வளவு தண்ணியிலுமே இந்த நெல் பயிர் வளருது. இன்னும் ரெண்டு மாசத்துக்கு கூட இந்த தண்ணீர் இருக்கும். அதுலேயே இந்த நெல்லை அறுத்துடலாம். மழை பெஞ்ச தண்ணியிலேயே நெல்லை அறுத்துடலாம். அந்த தண்ணீர் ஆனால் சேமிச்சிருக்கணும். ரெண்டாவது, அந்த தண்ணீர் வெளியே போகாம சேமிக்கப்படுறதுக்கு அந்த மலையினுடைய சரிவுகள் போல இந்த வரப்புகள் சரிவா அமைக்கப்பட்டிருக்கணும். அப்படி இருந்தால் தண்ணீர் வந்து வெளியிலேயும் போகாது, அழியவும் அழியாது, முழுசா பாதுகாப்பா இருக்கும். சரியா? அந்த மாதிரி சேமிச்ச தண்ணீரை வச்சுக்கிட்டு மிக நீண்ட கால நெல் ரகங்கள், ஆறு மாச நெல்லெல்லாம் மழை பெஞ்ச காலத்துல மட்டுமே விதைச்சு எப்படிங்க அறுக்க முடியும்? காரணம், நீரை சேமிச்சு நிறுத்திப்பாங்க வயல்ல. மூணு மாசம் நிற்கும் தண்ணீர். இந்த தண்ணீர் ரெண்டு அடியே வச்சுக்கோங்க, இன்னும் ரெண்டு மாசம் இருக்குமா இருக்காதாங்க? இருக்கும். இந்த தண்ணீர் அவ்வளவு சீக்கிரம் அழியாது. ஏங்க ரெண்டு அங்குலம் மூணு அங்குலம் இருக்கிற தண்ணியே நீங்க சாலைகள் எல்லாம் பாக்குறீங்க, சீக்கிரம் வடிய மாட்டுது. ரெண்டு அடி உயரம் தண்ணீர் இருக்கு. நிச்சயமா இந்த நெல்லு பயிர் கதிர் வந்து விளைஞ்சி சாயிற வரைக்கும் இந்த பூமியில இருக்கிற தண்ணீரே போதும். பூமியில நீரை உருவாக்குற வேலையை இதுவே செய்து, கடலுக்கு போயிட்டு அவ்வளவு சீக்கிரம் தண்ணீர் ஆவியாகாது. தரையில வச்சாதான் சூடு அதிகமா இருக்கும், தரையில சீக்கிரம் நீர் ஆவியாகும். அந்த நிறைய நீர் ஆவியானதான் நிறைய மேகங்கள் கிடைக்கும். மேகங்கிறது நீராவி. அப்போ மழையை உருவாக்குறதுக்காகவும் கொஞ்சோண்டு நாள்ல கிடைக்கிற நீரையே அதிகமாக சேமிச்சு அதிலேயே மிக அதிகமான தானியங்களை உற்பத்தி செய்யணுங்கிறதுக்காகவும், அதிகமான தானியங்கள் எப்படிங்க உற்பத்தி ஆகும்? எல்லா தானியம் மாதிரி இதுவும் தானியம் தானே. நல்லா யோசிச்சு பாருங்க நண்பர்களே. கம்பா இருக்கட்டும், சோளமா இருக்கட்டும், கேழ்வரகா இருக்கட்டும், நெல் மாதிரி மிக அதிகமாக முப்பது மூட்டை நாற்பது மூட்டை எல்லாம் விளையிற தானியமே இல்லை, எல்லாருக்கும் தெரியும். இன்னொன்று, சிறுதானியங்களை விட கோதுமையை விட சுலபமாக செரிக்கக்கூடிய ஒரே ஒரு உணவு அரிசி தான். மிக பெரும் அளவில் நீர்லேயே நின்று விளையிற தானியம். அது போலவே இன்னொரு ரகசியத்தை சொல்கிறேன், உணவே மருந்து, மருந்தே உணவுங்கிற தானியமும் நெல் தான். ஏன்னா மருந்துக்கு பதிலாக உணவை கொடுத்தாலே அது மருந்து மாதிரி வேலை செய்யும். வாத பித்த சிலேத்துமங்கிற காற்று, வெப்பம், தண்ணீர், குளிர்ச்சி, தண்ணீர், இந்த மூன்றையும் சமநிலைப்படுத்தி அதிலேயே வாழுங்காலம் பூரா வாழணும். நவீன கால நெல் ரகங்களாக இருந்தால் ரசாயன உரம் போட்டாலோ பூச்சி மருந்து அடித்தாலோ கண்டிப்பாக தண்ணீரில் மூழ்கினா செத்துரும். இதனால தான் நம்ம நவீன கால நெல் ரகங்களை நட்டுட்டு தண்ணீர் நின்னா செத்துருங்கிற பயத்தில் தான் நீரை எல்லாம் வடிக்கிறோம். அதை தாண்டியும் மேட்டில் இருக்கிறவங்க வடிக்கிற தண்ணீர்லாம் பள்ளத்தில் போய் சேருது, வெள்ளமாக உருவாகுது. இதிலிருந்து ஒரு துளி தண்ணீர் இந்த ஆண்டு வெளியில் போகலைங்க, இவரால் வெள்ளமே ஏற்படலை. இது மாதிரி ஒவ்வொரு உழவனும் வயலில் வரப்போ உயர்த்தி நிறுத்திருந்தா வெள்ளம் ஏற்பட்டிருக்குமா பாருங்க. ஏதுங்க வாய்க்காலில் பெஞ்ச தண்ணி தானங்கள வடிஞ்சிருக்கோம், வீட்டு கூரையில் பெய்கிற தண்ணி, ரோட்டில் பெய்கிற தண்ணி தான் வடிஞ்சிருக்கோம். எப்படி இந்த மாதிரி விவசாயிகள் நெல் பயிரிடுற விவசாயிகள் நீரை நிறுத்தினா எப்படி வரும்? அழியும். இந்த மாதிரி உயரமான நெல் ரகங்களை நட்டாங்கன்னா எப்படி நெல் அழியும்? நவீன கால நெல் ரகங்களை கூட ஒரு அடியாவது வரப்பு வைக்கலாங்க, ஒரு அடி தண்ணியாவது நிற்கும்ல. ஒரு அடி தண்ணி எதிர்காலத்தில் ஒரு அடி தண்ணி ஒரு மாதம் அல்லது ரெண்டு மாதம் நிற்கும். அடுத்த வருஷமும் மழை பெய்யும் போது ஒரு அடி தண்ணி நிறுத்தினாலே அவங்களுக்கு ரெண்டு மூணு மாதத்துக்கு மழை நிற்கும். யாரையும் எதிர்பார்க்காம மழை தண்ணியிலே அறுத்துக்கலாம். வரப்புகளே சுத்தமாக இல்லாமல் ஒழிச்சது தாங்க இந்த மழை மேகங்கள் உருவாகாமல் போனதுக்கு காரணம். நீராவி உருவாகாமல், கோடையில் நீராவி உருவாக உருவாகாமல் போனதுக்கு காரணம், தண்ணீர் பஞ்சம் ஏற்பட்டதுக்கு காரணம் பூமியிலேருந்து ஓட்டை போட்டு தண்ணியை உறிஞ்சினது. ஓட்டை போட்டு உறிஞ்சி ஒரு ஐம்பது வருஷமா தண்ணியை பாய்ச்சி தான் பண்ணிக்கிட்டு இருந்தோம். இப்போ ஆயிரம் அடிக்கும் கீழே போயிட்டு தண்ணி என்ன பண்ணுறது? தண்ணி பூமியில் இயற்கை இல்லைன்னா இயற்கைன்னு சொன்னால் இருக்கணும்ல, ஏன் இல்லை? இந்த மாதிரி தாங்க அவங்க சேர்த்து சேர்த்து மேகங்களை உருவாக்கினாங்க, மழையை பொழிய வச்சாங்க, மறுபடியும் நெல்லையும் உருவாக்குனாங்க. மிக அதிகமான விளைச்சல், மிக அதிகமான தானியங்களை உற்பத்தி செய்கின்ற இடம் நெல் விளையிற வயலுங்க. முப்பது மூட்டை நாற்பது மூட்டை கட்டு கலங்கானும் கதிர் உழக்கு நெல் காணும் அந்த காலத்துல. இப்பவும் பார்க்குறோம். ஆயிரத்தி ஐநூறு கிலோ ரெண்டாயிரம் கிலோ எடுத்ததெல்லாம் இப்பவும் பார்க்குறோம், சாதாரணமாக எடுக்கிறாங்க. ஆயிரத்தி இரநூறு கிலோ ஆயிரத்தி ஐநூறு கிலோ இந்த அளவுக்கு கம்பு, சோளம், கேழ்வரகு, வரகு, திணை இதெல்லாம் விளையாது. சரிங்களா? அதனால மிகப்பெரும் இடப்பரப்புல நீரை சேமிக்கிறதுக்காக மேகக்கூட்டங்களை உருவாக்குறதுக்காக எல்லாத்துக்கும் மேலே மருந்தா இந்த மாதிரி தூய மழை நீர்லேயே விளைஞ்சதால தாங்க அது உடம்பை காப்பாற்றுற மருந்தாவே இருக்கும். சரியா? தொடர்ந்து பதிவுகளை சந்திப்போம். ஒரு அடியாவது வரப்பு போட்டு தமிழ்நாட்டு விவசாயிகள் நவீன ரக நெல்லை நட்டா கூட ஒரு அடி வரப்புல நெல் செத்துறாது. தயவு செஞ்சு நீரை சேமிக்கணுங்கிற முயற்சி இருப்பாங்க. வரப்புகளை சரிவா போடுங்க, அப்பதான் நீங்க வைக்கிற தண்ணீர் நீண்ட நாளைக்கு நிற்கும். செங்குத்தா வரப்பு வச்சீங்கன்னா நிற்கவே நிற்காது. சரியா? நன்றி, வணக்கம்.